ஹலோ ஆல், வெனஸ்டே அன்னைக்கு மார்னிங் ஒரு 7 ஓ கிளாக்ல இருந்து 12:30 வரைக்கும் நான் என்ன மாதிரி வேலைகள் பார்த்தேன் அப்படின்றது தான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்ப்பீங்க. இன் பிட்வீனில் பார்த்தீங்கன்னா நிறைய மோட்டிவேஷனலான டிப்ஸ் எல்லாமே இருக்குது. ஸோ கண்டிப்பாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எண்ட் வரைக்கும் பாருங்கள். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க. ஸோ சப்போர்ட் பண்ணுறவங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. சப்ஸ்கிரைப்மே வந்து பண்ணுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்க்குறீங்க. ஸோ ஸ்பெஷலாக வந்து என்னுடைய சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே வந்து நான் ரொம்ப thank பண்ணிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். சப்போர்ட் பண்ணுற உங்கள் எல்லாருக்குமே வந்து ரொம்ப ரொம்ப நன்றிங்க. ஸோ நான் பார்த்தீங்கன்னா அன்றைக்கி குழந்தைக்கு வந்து ஸ்நாக்ஸ்க்கு திராட்சை பழமும் சப்போட்டாவும் தான் வந்து கொடுத்துருந்தேன். ஸோ அவனுக்கு ஸ்நாக்ஸ் மட்டும்தான். 12:30க்கெலாம் வீட்டுக்கு வந்துடுவான், லஞ்ச் கிடையாது. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா நான் தோசை தான் வந்து சுட்டுட்ருக்கேன். ஸோ நைட்டு வச்ச காலிஃப்ளவர் குழம்புமே கொஞ்சோண்டு இருந்துச்சு. ஸோ அதை வச்சு மேனேஜ் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் தோசை சுட்டு குழந்தைக்கு கொடுத்துருந்தேன். ஸோ அவனுமே வந்து அழகாக சாப்பிட்டுட்டு இருந்தான். கேப்லேயே பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வேலையுமே வந்து நம்ம முடிச்சிடலாம் அப்படின்ற மாதிரி வாஷிங் மிஷினில் துணி போட்டு விட்டுருந்தோம். அதுவுமே வந்து துவைச்சிடுச்சு. ஸோ காலையிலே போய் காய போட்டுட்டு வந்துட்டோம் அப்படின்னா வெயிலேருந்து கொஞ்சம் தப்பிச்சிடலாம். ஸோ குழந்தை சாப்பிட்டு இருக்க கேப்லேயே நான் பார்த்தீங்கன்னா துணி காய வச்சுட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டேன். குழந்தையுமே அழகாக சாப்பிட்டு முடிச்சோன்னா அவனுக்கு யூனிஃபார்மே போட்டு விட்டாச்சு. ஸோ சாமி கும்பிட்டுட்டு கடகடன்னு கிளம்புப்பா அப்படிங்கையும் அவனுமே சாமி கும்பிட்டுட்டு உட்காந்துட்டு இருந்தான். ஒரு 8:15 போலலாம் ஸ்கூலுக்கு கொண்டு போய் விட்டுறணும். ஏன்னா நம்ம சீக்கிரமாக குழந்தைய ஸ்கூலுக்கு அனுப்பி பழகுனாதான் அவங்களுக்குமே வந்து பஞ்சுவாலிட்டினா என்னன்னு தெரியும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு நான் பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக கொண்டு போய் விடுறதுக்கு தான் வந்து ட்ரை பண்ணுவேன். மெயினான வேலையே வந்து எனக்கு இப்போ தான் ஆரம்பமாகுது. ஸோ குழந்தைய ஸ்கூலில் விட்டுட்டு வந்துட்டு ஒரு 12:30க்குள்ளே கடகடா நம்ம எய்ம் பண்ணி வச்சுருந்த வேலை எல்லாமே முடிக்கணும். ஸோ பெண்கள் வீட்டில் தனியாக இருக்கீங்க, குழந்தெல்லாம் வச்சுருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து சேஃப்டியாக இருங்க. ஏன்னா இப்போ நிறைய விஷயங்கள் நடக்குது, நம்ம நியூஸில் பார்க்குறோம். ஸோ எதையுமே வந்து கேர்லெஸ்ஸாக நம்ம அப்படி அப்படியே விட்டுற முடியாது. நியூஸ்லாம் வந்து பார்க்கறதுக்கும் கேட்கறதுக்கும் வந்து ரொம்ப பயமாக இருக்குது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு வந்து சேஃப்டியாக வச்சுக்கோங்க குழந்தைங்களுமே, நீங்களுமே வந்து சேஃப்டியாக இருங்க. ஸோ அதே மாதிரி சேஃப்டியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எங்கேயுமே போகாமல் வராமல் இருக்க முடியாது. நம்ம போக வேண்டிய இடத்துக்கு போய் தான் ஆகணும். அது எவ்வளோ தூரமாக இருந்தாலும் இது என்னால் முடியாது, ஸோ என்னால் போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினைக்கக்கூடாது. கண்டிப்பாக வந்து நம்ம போகணும். அதே டயத்தில் வந்து நம்ம சேஃப்டியுமே முக்கியம். ஸோ முன்ன பின்ன பார்த்து வந்து நம்ம எந்த ஒரு விஷயத்தையுமே வந்து பண்ணிக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு அம்மா வீடு வந்து கோயம்புத்தூர்ல இருக்கு, மாமியார் வீடு ராமநாதபுரத்துல இருக்கு. ஆனால் மோஸ்ட் ஆஃப் the time பார்த்தீங்கன்னா நான் தனியாக தான் வந்து ட்ராவல் பண்ணுவேன் குழந்தைய வச்சுட்டு. அப்பத்துலேருந்தே, குழந்தை பிறந்ததுலேருந்தே, சின்ன குழந்தையா இருக்கும் போதுலேருந்தே நான் ட்ராவல் பண்ணியே பழகிட்டேன். ஸோ இது நம்மளால முடியாது, இது நம்மளுக்கு சரிப்பட்டு வராது அப்படின்னு சொல்லி நம்ம யாரையுமே வந்து டிபெண்ட் பண்ணி இருந்துக்க வேண்டாம். நம்ம வேலையை நம்மளே பார்த்துக்கலாம் முடிஞ்ச அளவுக்கு. அதே டயத்துல கொஞ்சம் கேர்ஃபுல்லாக சேஃப்டியாகவுமே வந்து பண்ணிக்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா தேர்ஸ்டே ஃப்ரைடே மறுநாள் வருது அப்படின்றதுனால நான் புதன்கிழமையே கொஞ்சம் வந்து பூஜை சாமான்லாம் தேய்ச்சி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிட்டு இருக்கேன். ஸோ தேர்ஸ்டே வந்து லக்ஷ்மி குபேர பூஜை பண்ணுவேன். ஃப்ரைடே பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி பூஜை இருக்குது. அதுவும் இல்லாமல் எங்களுக்கு ரொம்ப மெயினான நாள் சிவன் ராத்திரி. ஸோ எவ்ரி இயர் சிவன் ராத்திரி பார்த்தீங்கன்னா நாங்கள் குலதெய்வத்துக்கு சாமி கும்பிடுவோம். ஸோ ஊருக்கு போவோம். இந்த வருஷம் வந்து எங்களால் போக முடியல, ஏன்னா குழந்தைக்கு ஆனுவல் எக்ஸாம் இருந்துச்சுன்றதுனால இந்த வருஷம் எங்களுக்கு ஸ்கிப் ஆயிடுச்சு. ஸோ முடிஞ்ச அளவுக்கு வீட்டில இருந்தே வந்து சாமி கும்பிடணும். அதுக்கு வெனஸ்டே அன்னைக்கு ஈவினிங் ஹரிபரியாக பண்ணுறதை விட நம்ம காலையிலே பண்ணி வச்சிடலாம் அப்படின்ற மாதிரி தான் நான் பூஜை சாமான் தேய்ச்சி வச்சுட்டேன். லாஸ்ட் மினிட் வரைக்கும் நம்ம வேலையை இழுத்துக்க வேணான்றதுனால இந்த டைம் கொஞ்சம் சீக்கிரமாகவே பிளான் பண்ணி புதன்கிழமை காலையிலே வந்து பூஜை சாமாவெல்லாம் தேய்க்க ஆரம்பிச்சிட்டேன். ஸோ பூஜை கபோர்டுமே க்ளீன் பண்ண வேண்டியது நிறைய இருக்குது. அதனால கொஞ்சம் ஏர்லியாகவே ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நான் பார்த்தீங்கன்னா பூஜை சாமான் தேய்க்கிறதுக்கு பெருசாலாம் எதுவும் எடுக்க மாட்டேங்க. சபீனா, விம்ஜெல், கொஞ்சோண்டு வந்து லெமன். இப்போ இவ்வளோ பாத்திரமே வந்து தேய்க்கிறதுக்கு நான் பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃப் லெமன் தான் எடுத்திருந்தேன். இந்த பீத்தாம்பரி பவுடர் அதெல்லாம் தேவையில்லாம நம்ம ஸ்பெண்ட் பண்ண வேண்டிய அவசியமே இல்லைங்க. சபீனாவும் லெமனும் போட்டாலே நம்மளுக்கு வந்து நல்ல ஷைன் கொடுத்துரும், ஈஸியாக வந்து க்ளீனும் ஆயிடும். ஸோ இப்போ பூஜை கபோர்ட் க்ளீன் பண்ண வந்தாச்சு. ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா என் ஹஸ்பண்ட் வந்து ஒரு வெப்சைட்டில் இதை ஆர்டர் போட்டிருந்தாரு. இது என்னன்னு எனக்கு ஃபர்ஸ்ட்டு தெரியல. ஸோ ஒரு சீரியல் லைட்டுமே வந்து வந்திருந்தது. ரொம்ப நல்லா இருந்துச்சு. 25 ருபீஸ் தான் அப்படின்னு சொன்னார். இதுவுமே வந்து எவ்வளோ சொன்னாருன்னு தெரியல. 10 பீசஸ் இருந்துச்சு. 50 ருபீஸோ என்னமோ சொல்லியிருந்தாரு. கடைசியில் பார்த்தீங்கன்னா இது தீபம், அதாவது இந்த கேண்டில்லாம் ஏற்றுவோம்ல, டீ லைட் கேண்டில் மாதிரி, இது வந்து பிளாஸ்டிக்ல வந்து ஸ்ப்ரிங் மாதிரி கொடுத்துருக்காங்க. அது மேலே வந்து நம்ம திரி போட்டு ஏற்றிக்கலாம். இலவம் பஞ்சு திரியுமே கொடுத்துருந்தாங்க. ஸோ 50 ருபீஸ்க்கு பரவாயில்லையே அப்படின்ற மாதிரி நான் எடுத்து வச்சிருக்கேன். ஏதாச்சும் ஒரு ஸ்பெஷலான அக்கேஷன் வரும்போது கண்டிப்பாக ஏற்றி விடணும். ஒரு லைட் பார்த்தீங்கன்னா நான் ஏற்றி பார்த்தேன், டெஸ்ட் பண்ணி பார்த்தேன். பிளாஸ்டிக்காக இருந்தாலுமே எதுவுமே ஆகலை. அவங்க கொடுத்துருக்க ஸ்ப்ரிங்கில் வந்து நம்ம கரெக்டாக திரி போட்டு ஏற்றிட்டோம்னா சூப்பராக இருக்குது பார்க்கறதுக்கு. தண்ணிலையுமே வந்து மிதக்க விடலாம். ஸோ இந்த ஆர்கனைசர் பாக்ஸ் பார்த்தீங்கன்னா நான் ரீசெண்டாக ரிலையன்ஸ்லேருந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். 99 ருபீஸ் போட்டிருந்தாங்க. ஸோ பூஜை கபோர்டு கீழே பார்த்தீங்கன்னா ரொம்ப கசகசன்னு வச்சுருந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ ஆர்கனைஸ்டாக ஒரு பாக்ஸில் போட்டு வச்சிடலாம் அப்படின்ற மாதிரி நான் அதை வாங்கிட்டு வந்திருந்தேன். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. ஸோ எல்லாத்தையுமே அடுக்கி வச்சுட்டு அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் மஞ்சள் குங்குமம் அப்படின்னு சொல்லி வச்சுருந்தேன். ஏன்னா நம்ம அவசரமாக எடுப்போம், திருப்பி வைக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒழுங்காக வைக்க மாட்டோம். ஸோ அதை எல்லாமே க்ளீன் பண்ணி வச்சுட்டு நான் பார்த்தீங்கன்னா அந்த பூஜை கபோர்டையுமே வந்து கவுத்தி போட்டுட்டேன். ஸோ ரொம்ப வெயிட்டாக தான் இருந்துச்சு. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா நம்ம செஞ்சிடலாம், ஏன் இது வந்து நம்ம ஒருத்தவங்களை எதிர்பார்க்கணும். நிறைய நாள் வந்து நான் ஹஸ்பண்ட் கிட்ட சொன்னேன். ஆனால் அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா டைமே இல்லை. ஸோ இன்னைக்கு நம்மளே செஞ்சுதான் பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு பொறுமையாக வந்து அதை இது பண்ணி போட்டுட்டு அடியில் ஃபுல்லாக டஸ்டெல்லாம் க்ளீன் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் தான் எனக்கு அப்பாடா அப்படின்ற மாதிரி நிம்மதியாக இருந்துச்சு. ஸோ அந்த கார்னரில் இருந்த ஒற்றை, அதுக்கப்புறம் அங்கே இருந்த சுவிட்ச் பாக்ஸு எல்லாத்தையுமே வந்து நீட்டாக தொடச்சிட்டு ஃபைனலாக வந்து கபோர்டையுமே வந்து நிமித்தி வச்சுட்டேன். கொஞ்சம் வெயிட்டாக தான் இருந்துச்சு. ஸோ கேர்ஃபுல்லாக பண்ணிக்கலாம். ஆனால் வந்து நம்மளே முடிஞ்ச அளவுக்கு பண்ணிக்கலாங்க. ஏன்னா உமன்ஸ் வந்து எதுலேயுமே வந்து குறைஞ்சவங்க கிடையாது. நிறைய பேர் வந்து சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க, ஆண்களை விட பெண்கள் வந்து வலிமையானவர்கள் தான். மனதளவுலையுமே வந்து அவங்க வந்து வலிமையானவங்க, உடல் அளவுலையும் வலிமையானவங்க அப்படின்னு சொல்லி நிறைய சயின்டிஃபிக்காகவும் ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. ஸோ நம்மளால முடியாதது எதுவுமே இல்லைங்க. முடிஞ்ச அளவுக்கு நம்மளே பண்ணிடலாம். இது வந்து ஹஸ்பண்ட் வந்து பண்ணலை அப்படின்னா நம்ம கோச்சுக்கும் தேவையில்லை. ஏன்னா அவங்களுக்கு என்ன கஷ்டமோ, காலையில எழுந்துச்சு ஆஃபீஸ் போறாங்க, என்ன டென்ஷன்ல வருவாங்களோ. ஸோ அதையுமே வந்து நம்ம பெருசா எதுவுமே இது பண்ணிக்க வேண்டாம். அந்த ஃபோட்டோ ஃப்ரேம்ஸ்க்குமே சரி, இந்த பூஜை ஐட்டம்ஸ்க்குமே சரி, விபூதி, ஜவ்வாது, பச்சை கற்பூரம் இது மூணும் வந்து நல்லா கலந்துட்டு ஒரு காட்டன் அந்த பஞ்சு இருக்கும் இல்லைங்களா, அதை வச்சு நம்ம நல்லா தேய்ச்சி விட்டோம்னா அந்த ஃபோட்டோ ஃப்ரேம்ஸுமே வந்து பள பளன்னு இருக்கும். அதே மாதிரி நம்ம இந்த பூஜை சாமான் தேய்ச்சி எடுத்து வைக்கிறோம் இல்லைங்களா, இதுலேயுமே வந்து போட்டு நம்ம நல்லா தேய்ச்சி விட்டோம்னா கிட்டத்தட்ட ஒரு 2 வாரம் 3 வாரம் வரைக்குமே உங்களுக்கு அந்த ஷைன் வந்து குறையாது. கண்டிப்பா வந்து அது ஒரு மாதிரி பித்தளை இல்லைங்களா, பித்தளையா இருக்கட்டும் இல்லை சில்வரா இருக்கட்டும், அது ஒரு மாதிரி உங்களுக்கு மங்கடிக்காது. நீங்க திருப்பி பூஜை சாமான் தேய்க்கிற வரைக்கும் உங்களுக்கு பள பளன்னு இருக்கும். ஸோ நான் பார்த்தீங்கன்னா அதை எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு இருக்கேன். சைட் பை சைட் பார்த்தீங்கன்னா டைமே வந்து பார்த்துட்டு இருக்கேன். ஏன்னா பையனுமே கூப்பிட்டு வரணும். இன் பிட்வீன்ல பார்த்தீங்கன்னா சமைக்கணும். நான் சாதம் மட்டும் வச்சுட்டேன், குழம்பு வந்து இனிமே தான் செய்யணும். ஸோ கடகடன்னு இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு குழந்தைய வேற கூப்பிட போகணும். அதனால நான் இதை முடிச்சுட்டு நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அந்த இதெல்லாம் கசகசன்னு எடுத்து போட்டு வச்சிருக்கேன்ல, அதையுமே வந்து அடுக்கணும். ஸோ அந்த வேலையும் முடிச்சுட்டு கையோட கையாக பூஜை சாமானுக்குமே வந்து பொட்டு வச்சு விட்டுறணும். ஸோ எல்லாமே வந்து A to Z நம்ம முடிச்சு பூஜை கபோர்டை மூடி வச்சுட்டோம் அப்படின்னா தேர்ஸ்டே அன்னைக்கு எந்திரிக்கும் போது நம்மளுக்கு கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும். வீட்டு வேலை மட்டும்தான் செய்கிற மாதிரி இருக்கும். பூஜை சாமானுக்குமே பொட்டு வைப்போம் இல்லைங்களா, அதில் வந்து கொஞ்சமாக அந்த மஞ்சள் கூட பச்சை கற்பூரம், ஜவ்வாது, பன்னீர் இந்த மூணுமே வந்து சேர்த்து வைங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம வைக்கும்போது நம்ம அடுத்த டைம் பூஜை சாமான் வாஷ் பண்ணுற வரைக்கும் அந்த வாசனை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்படியே இருக்கும் அந்த பொருளில். ஸோ நான் பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே வந்து அழகாக மஞ்சள் குங்குமம் வச்சு விட்டாச்சு. கோமதி சக்கரம், வலம்புரி சங்கு இது ரெண்டுத்தையுமே வந்து அழகாக ரெடி பண்ணி வச்சாச்சு. ரெண்டுமே வந்து மகாலட்சுமி தாயாருக்கு ரொம்ப பிடித்தமான பொருட்கள். ஸோ நான் பார்த்தீங்கன்னா இது ராமேஸ்வரத்துலேருந்து தான் வாங்கிட்டு வந்திருந்தேன். இப்போ ரெடி பண்ண எல்லாத்தையுமே வந்து கபோர்டில் அழகாக அடுக்கி வச்சிடலாம். ஸோ லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே ஆர்கனைஸ் பண்ணி வச்சக்கப்புறம் தான் ஹப்பாடா அப்படின்ற மாதிரி நிம்மதியாக இருந்துச்சு. குழந்தையுமே வந்து ஸ்கூல்லேருந்து கூப்பிட்டு வர டைம் ஆயிடுச்சு. டைம் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு 12:15 கிட்ட ஆயிடுச்சு. ஸோ கடகடன்னு வந்து கிளம்பிட்டேன். வீடியோவை என் வரைக்கும் பார்த்தா உங்கள் எல்லாருக்குமே thanks for வாட்சிங். சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. கண்டிப்பாக சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, bye.